அன்பும் அறமும் கொண்ட தமிழ் நெஞ்சங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த அன்புகளோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம ஒரே இடத்துல அமர்ந்து படிக்கிறப்ப நமக்கு வந்து ஏன் தூக்கம் வருது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இங்க வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரே இடத்துல நம்ம வந்து அமர்ந்து படிக்கிறப்பதான். இந்த ஒரே இடத்துல அமர்ந்து படிக்கிறப்ப நம்மளுக்கு ஏற்படுற பிரச்சனை என்ன அப்படின்னா, அதாவது நம்ம ஒரே இடத்துல அமர்ந்து படிக்கிறப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசைகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த தசைகளுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து கம்மியாயிரும். அப்ப ரத்த ஓட்டம் கம்மியாயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய ரத்தம் தான் வந்து நம்மளுடைய உடலுக்கு தேவையான பல பகுதிகளுக்கு வந்து ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய ஒரு முக்கிய ஒரு பணியை வந்து செய்யுது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து இந்த ரத்தம் வந்து கொண்டு போய் சேர்க்கிற பணியில வந்து ஒரு பெரிய தொய்வு ஏற்படுறதுனால நம்மளுடைய மூளை இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய மூளை வந்து களைப்படைஞ்சு சோர்வடைஞ்சிருது. இதனாலதான் வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே தூக்கம் வந்து ஒரு மாதிரி நம்ம வந்து ஒரு களைப்பான சூழலுக்கு போகக்கூடிய நிலைமை வந்து வந்துருது. அப்ப வந்து நம்ம வந்து பொதுவாகவே படிக்கிறப்ப நம்ம வந்து ஒரே இடத்துல அமர்ந்து படிக்காம கொஞ்சம் எந்திரிச்சு நம்ம வந்து நடந்து கொண்டு உட்கார்ந்து நம்ம படிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து களைப்பு தூக்கம் வராம இருக்கும். நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.